Score யாரு? Toss win by C. Mudikondan C பிரிவு.
Toss win by Ilangathir C.
Choice.
Take and raid.
சைடா sir.
தேடு பண்ற வழி தேடு பண்ற நானும் ராஜேஷ் எழுதி வந்துடுறோம். இல்ல இல்ல, போட்டு விடு, நான் சொல்றேன். பி போடுறதா உனக்கு இதோட விளாட்றானோ அவ்வளோதான். பி தானே போடுற ஐடியா. நம்ம பேல தான் அந்த தெரு. டீசெண்டாக போயிடும். என்னன்னு கேளு. என்ன ஒரு யாரு?
பசங்களுக்கு ரெடி பண்ணி வைக்கிறீங்க.
ஆமா ஆமா, அதை கூப்பிடு கூப்பிடு. ஆமா, நான் இங்கே இல்லை, வேற பர்மிஷனா ஏதாவது கேட்க எனக்கு பாத்துக்க பாத்துக்க. டேய் கபாடி இல்ல,
காலை வச்சுக்க தம்பி. காலை குறுக்கால.
நீ போ. ஏ நீ போ. இந்த ரவுண்டு முடிஞ்சு யாருக்குன்னு
Kollumangudi third raid, do or die third raid.
அடுத்த ரவுண்ட் யாருக்கு? திருவாருக்கா? உங்களுக்கு தாண்டி தங்கம். சாரிடா. திருவாரூர் கல்லணைக்கும் போட்டுருக்கான். சரி, கிளம்பிட்டு சீக்கிரம் வந்து 5 நிமிஷம் லேட் பண்ணிட்டாதீங்க. சீக்கிரம்.
காலதாமதமாகின்றது. அது என்ன அண்ணா, ராசுரன் தான் நான் சேர்ந்தா.
ராஜேஷ் எத்தனை ரவுண்டு கொடுத்துருக்க? 4 ரவுண்டு தானே கொடுத்துருக்க? 4 ரவுண்டு போ.
ரெண்டுமே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தான். இவங்க ஃபர்ஸ்ட்.
அண்ணா பாத்துக்க பிரவீன்.
இல்லப்பா, முடிஞ்சா அந்த இடத்துலயும் டீப் லைட் வந்து கட்டி விடுங்க.
ஓய் ஹரி.
நான் கட்டுற சொல்றேன் சார். இல்ல இல்ல, இருக்கு இருக்கு, அதெல்லாம் இருக்கு.
சொல்ற இடம் தெரியுதா?
ஆ, இந்த சென்டர்
நடுவுல தெரியல விஷயம்.
ஏ கப்பு.
தம்பி தள்ளு இவனை. தள்ளு அண்ணா தம்பி.
எம்டி ரைடா அது? போனது எம்டி ரைடா? எங்க இருக்கீங்க? எங்க இருக்கீங்க?
பேசிருக்கியா?
என்ன ஊரு?
ராஜா, டியூப்லைட் இருந்து கட்டா.
கொஞ்சம் சீக்கிரம் வாங்கலாம். ஒரே ஒரு லைட்டு மட்டும் ஒன்னே ஒன்று டியூப் லைட் வேணும்.
இந்துஸ் அடிக்கணுமா?
சீக்கிரம் வாங்க.
எங்க இருக்கானா?
தினேசனா, நீ தான் ரவுண்டு கோத்தா? யாரு கேட்டாலும் நான் ஒன்றும் நீ தான் கோத்துருக்க ரவுண்டு சொல்லிடுறா சார்.
இது கொல்லுமாங்குடி.
என்ன பண்ற? இல்ல இல்ல,
இது கொல்லுமாங்குடி.
நீ இதை மட்டும் யார்ட்டையும் கொடுத்துறாரு. இதை மட்டும் கரெக்டாக பார்த்து ஆளுக்கெல்லாம் கூட. சரி.
போனஸ் முடிகொண்டான்.
கொல்லுமாங்குடி சார்.
கொல்லுமாங்குடியா?
ஆமா சார்.
ராகவா கிட்ட போயிருமா?
உங்க ஊரு வருது.
Right self out.
Help out Kollumangudi.
ஏன்
போன ரைடிங்கும்
எப்பா, நீ வச்சு கிளப்பி விடுவேனா?
ஃபர்ஸ்ட் லீக்லயும் அப்படிதான் விட்டாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அது பாயிண்ட்.
அவன் தான் ஹரி.
இது பண்ண முடியாது விடு.
Bonus Kollumangudi point.
Bonus Kollumangudi Point.
முடிகொண்டான்.
அவனுக்கு கால் பண்ணா ஐயரே, ஐயர் இருக்கான்.
ஐரன் அண்ணா, ஐரனா.
அவனுக்கு ஏ அவனுக்கு கால் பண்ணி கேளு.
அண்ணா, யாரா?
அவனுக்கு கால் பண்ணி கேளுடா ஐயரே, அவனுக்கு கால் பண்ணி கேளு. உள்ளார போட்டாச்சு.
உக்காரு, நீ உட்காரு.
செல்ஃப் அவுட் ஆகாதுங்க.
எழுதுன ரவுண்டெல்லாம் அறிவிச்சிருங்க. ராஜேஷ் தினேசன் எழுதி வச்சிருப்பான்.
Time out Kollumangudi.
Kollumangudi first time out.
அண்ணா, கேமரா கால் வரும் எனக்கு.
ஸ்கோர் என்ன?
Mudikondan 4, Kollumangudi 7. Favour of Kollumangudi 7-4.
Okay sir.
Kollumangudi தம்பி கோடெல்லாம் போடு.
நல்லா ஸ்டெடியா
லைட் எடுத்துரு அப்படியே.
போடு போடு. ஏய் தண்ணி போறா டேய்.
எங்கே கட்டணுமா? அங்க எடுத்துருவாயா.
தண்ணி மட்டும் ஊத்தி விடுறாங்கண்ணா, பாட்டில் எடுத்துட்டு போயிரு.
பண்டு நிக்குது, அதுக்கிட்ட கட்டணும். பண்டு செய்யறப்ப
ஏ ராஜா, பசங்க இருக்காங்க, சின்ன பசங்க, தண்ணி மட்டும் ஊத்தி விட சொல்லலாம்.
பண்டு நிக்குதுல அந்த சைடுல கட்டணும்.
பக்குல என்ன தண்ணி
பக்கு லைன்லையும் போனஸ் லைன்லையும் தண்ணி மட்டும் ஊத்தி விட சொல்லு.
ராஜா எங்க போய் தெரியல. நீ
ஊத்துறியா நீ? மண்ணை கொட்டி விட்டு தண்ணியை மட்டும் ஊத்து.
First half side change. தற்போதைய புள்ளி நிலவரம் முடிகொண்டான் 5, கொல்லுமாங்குடி 9.
Sir அந்த லைட் அங்கே தானே கட்டணும்.
Favour of Kollumangudi 9-5.
லைட் எதுக்கிட்ட சார் கட்டணும்?
இங்க வாங்க, இந்த நடுவுல இது அடிக்குது பாத்தீங்களா?
ஆ சரி, ரெண்டு லைட்டு.
கோடு போட்டினா வச்சுக்க.
Line umpire
ஆ ஆ இந்த முன்னாடி ஒருத்தன் நிக்கிறான் பாரு.
கோடு போடலையா
ஏய் இதுலயாவது போட்டு விடுங்க. நாங்க ரைடு தானே பண்ணிட்டு இருக்காங்க. போட சொல்லாண்டா கூட.
தண்ணி முள்ள போயிருக்காங்க.
தண்ணியை முள்ள போயிருக்காங்க.
தண்ணி முள்ள
தம்பி? கோடு போட சொல்லுப்பா. நீ பாட்டு
பறக்க மேடா, இங்க கோடு போடுங்களா.
என்ன பட
பறக்கும் பாரு.
எங்கேயாச்சும் பறந்து வேற வந்து கோடு போடுறது பயந்து பறக்கும் படை
எங்க போய் பறந்துட்டானா சார்?
நைஸா போட்டு
எங்க போய்
அப்படியே பேர்ல பந்தாதான் வைக்கணும்.
ஏ அவன் போட்டு போறான் பாரு, அதுல ஊத்தி விடு. நைஸா ஊத்தி விடு.
ஏ ரெண்டு விரல வச்சுட்டு.
டேய் வாங்கி ஊத்தாண்டா.
வெளில வா, வெளில வா, வெளில வா.
இங்க போடா, இங்க போடா.
இந்த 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 லைனை போறான். தண்ணி தண்ணி இதுல ஊத்தி விடு.
தற்போதைய புள்ளி நிலவரம் முடிகொண்டான் 5, கொல்லுமாங்குடி 9.
ஏய் ஃபுல்லா.
தண்ணி பிடிச்சி தண்ணி பிடிச்சு.
ஆனா போங்களா, பெரிய பையன் டக்குன்னு பாத்திரம் எடுத்து ஊத்துறீங்களா? சின்ன வேலை ஓட விடுறீங்க.
தம்பி தம்பி வெளில வா, வேலை வேலை சின்ன பிள்ளை வெளியில வந்துரு.
முடியும் தேர்ட் ரைட். ஆமா, முடியும் third right.
Mudikondan third raid, do or die third raid.
முடிகொண்டான். உள்ள ஒரு பாயிண்ட் போட்டீங்களா?
சும்மா கம்பேர் பண்ண.
2 plus total 4.5.
2 + 2 4.
Point சொல்லுங்க.
முடிகொண்டான் அணியினர் 5 வெற்றி புள்ளிகளும் கொல்லுமாங்குடி அணியினர் 15 வெற்றி புள்ளிகளும். முன்னிலை கொல்லுமாங்குடி.
லாஸ்ட் ஆட்டம் கடைசி 3 நிமிடம்.
ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம்.
டேய் இதுல
முடிகொண்டான் 5, கொல்லுமாங்குடி 15.
இதுல பக்கல என்ன தண்ணி ஊத்தி விடு.
Favour of Kolumangudi.
அடுத்த ரவுண்டு கால் பண்ணுங்க.
ஒரு கல்லணை
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று ஆட வேண்டிய அணியினர் திருவாரூர் விசஸ் கல்லணை. அறிவிக்கப்பட்ட இரு அணியினரும் உடனடியாக இந்த ஆட்டம் முடிந்தவுடன் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ரெண்டு பாயிண்ட் பண்ணுங்க. ஐயா.
ஏ நில்றா, ஆடாதடா.
போனஸ் கொல்லுமாங்குடி
டோப்பு
போனஸ் கொல்லுமாங்குடி.
ஏன் டோப்பு முக்கியம் இல்லை.
தம்பி.
தற்போதைய புள்ளி நிலவரம் முடிகொண்டான் 7, கொல்லுமாங்குடி 16.
சேமே இறங்குறியா?
Favour of Kolumangudi.
Last 2.
ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம். கேப்டன் ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம்.
திருவாரூர் கல்யாணம் விழாம சீக்கிரம் வர சொல்லிடு.
இந்த சுற்று முடிந்தவுடன் அடுத்த சுற்று ஆடுகளத்தை ஓடுகளமாக்க வந்திருக்கும் அணியினர் கல்லணை விசஸ் திருவாரூர்.
முடிக்கொண்டான்.
பாயிண்டா
அட்ரா.
ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். கேப்டன், ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். முடிகொண்டான் 9 வெற்றி புள்ளிகளும் கொல்லுமாங்குடி அணியினர் 17 வெற்றி புள்ளிகளும்.
பக்கு காட்டு, பக்கு.
பக்கு காட்டியாரா, பக்கு காட்டியாரா, பக்கு காட்டியாரா.
நம்பர் 4 வெளில.
போர் வெளில வா.
டைம் இல்ல, போடா. All out. 1 3 point 5.
முடிகொண்டான் அணியினர் 14 வெற்றி புள்ளிகளும் கொல்லுமாங்குடி அணியினர் 18 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். கொல்லுமாங்குடி அணியினர் வெற்றி பெற்றனர். கொல்லுமாங்குடி அணியின் கேப்டன் விழாக்குழுவிற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.